Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் 10ஆம் வகுப்பு கணக்கு பார்க்க போகிறோம். இயல் 1ல் உறவுகளும் சார்புகளும்ல பயிற்சி 1.5ல் ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏபிசி அப்படிங்கிறது எதோட உட்கணம் அப்படிங்கிறாங்கன்னா நேச்சுரல் நம்பர் என்னோட உட்கணம் அப்படிங்கிறாங்க. மற்றும் எஃப் அப்படிங்கிறது f from A to B என்ற சார்பு. எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னதான் 2x + 1 எனவும் மற்றும் g from B to C ஆனது g of x is equal to x square எனவும் வரையறுக்கப்பட்டால் எஃப் சேர்ப்பு ஜி மற்றும் ஜி சேர்ப்பு எஃப்இன் வீச்சகத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. F of x is equal to 2x + 1. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? G of x. G of x அப்படிங்கிறது எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ நம்ம வீச்சகத்தை பார்க்கணும். எதோடது? எஃப் ஆஃப் ஜியோடையும் ஜி ஆஃப் எஃப்போடையும் வீச்சகத்தை காணணும். அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஜி எழுதிக்குவோம். F of g is equal to இதை ரிமூவ் பண்ணுறப்ப எப்படின்னா எஃப் எழுதிக்கிட்டு ஜி ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதணும். அப்போது இந்த எஃப் அப்படியே எழுதிக்கணும். இந்த ஜி ஆஃப் எக்ஸில் என்ன பண்ணணும்? ஜி ஆஃப் எக்ஸோட சார்பை எழுதணும். என்ன இருக்குது நமக்கு? எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணணும்? இந்த எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸ் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த எக்ஸ் ஸ்கொயர்டை பிரதியிடணும். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது நமக்கு என்னது? 2x + 1. அப்போ இந்த எக்ஸ் வர இடத்துல எக்ஸ் ஸ்கொயர்டை பிரதியிடுறோம். அப்போ 2x squared + 1. இதுதான் நமக்கு என்னது? எஃப் ஆஃப் ஜியோட இது மதிப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா g of f. G of f அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இப்போ இதை ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி எழுதிக்கலாம்? ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். அடுத்து இந்த ஜி அப்படியே எழுதிக்கணும். இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இடத்துல எஃப் ஆஃப் எக்ஸோட எஃபோட சார்பு எழுதணும். நமக்கு சார்பு என்னது? 2x + 1. அடுத்த ஸ்டெப்பில் என்ன எழுதணும்? ஜி ஆஃப் எக்ஸில் நமக்கு எக்ஸ் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணணும்? பிரதியிடணும். அப்போ ஜி ஆஃப் எக்ஸுங்கிறது நமக்கு என்னது? எக்ஸோட ஸ்கொயர், எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போது எக்ஸ் வர இடத்துல இது எழுதணுமா? 2x + 1 அதோட ஸ்கொயர். சரியா? இப்போ நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எஃப் ஆஃப் ஜி மற்றும் ஜி ஆஃப் எஃபோட வீச்சகத்தை காண்க. நமக்கு இந்த கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, இதுதான் நமக்கு வீச்சகம். சரியா? நம்ம இப்படியே எழுதினாலும் பரவாயில்ல. வீச்சகம் is equal to அப்படின்னு போட்டு 2x square + 1 அப்படின்னு எழுதுனாலும் சரிதான். நமக்கு புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் ஜியின் வீச்சகம் அப்படின்னு கொடுத்துட்டு y such that y is equal to நம்ம கண்டுபிடிச்சோம் இல்லையா 2x square + 1, எக்ஸுங்கிறது element of n natural number அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஜி ஆஃப் எஃப்இன் வீச்சகம் போட்டு y such that y is equal to நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 2x + 1 the whole squared, எக்ஸுங்கிறது element of n natural number அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? நம்ம அந்த மாதிரி எழுதினாலும் சரிதான், இந்த மாதிரி எழுதினாலும் சரிதான். நம்ம புக்கில் உள்ள மாதிரியே எழுதி பழகிக்கலாம். சரியா? ஓகேயா? இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kumari's Tution சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.